உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். ஒரு ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா மதுரை சின்ன உடப்பு தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டம் மூலியமாக பொது சமூகங்களுக்கும் தமிழ் சமூகங்களுக்கும் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க வந்து தெரிய வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு உண்மையாக நிலம் யார் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கு. இதை விட கால கொடுமை என்னவென்றுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக அரசு வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்காம சர்வாதிகார போக்கில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு எடுத்துக்காட்டு தான் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு கொலைகள் வந்து கடந்த இரண்டு வருடங்கள் நடந்துருச்சு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கொலைகள் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் மீது மட்டும் சுமத்தப்பட்டிருக்கு. ஆக இந்த அரசு அதுகளுக்கெல்லாம் வந்து த விரைந்து நடவடிக்கை எடுக்காமல் இந்த ஒரு அப்பாவி மக்களை வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்காம அவர்களை வந்து விரட்டுறதுக்கான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. இந்த இது கண்டிப்பாக வந்து தேர்தலில் எதிரொலிக்கும்னா ஆமாம், கண்டிப்பாக இந்த ச இந்த சமூகம் வந்து கண்டிப்பாக எதிரொலிக்கும். ஏன்னா ஆல்ரெடி தொடர்ந்து பல உயிர்களை பறி கொடுத்துட்டு இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய சமூகத்திட்ட மறுபடியும் நீங்கள் வச்சு குச்சியை வச்சு நோண்டுற மாதிரி இந்த மக்களை வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியுமே செஞ்சு கொடுக்காம விரட்டுறீங்க. அதை விட இன்னொன்று வந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்லிக்கொள்கிற கடமைப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எவன் எவன் இன்னுமே த மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு அவன் பேர் வைக்கணும் இவன் பேர் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு வரானோ அவனை எல்லாம் செருப்பால் தான் அடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த போராட்டம் மூலியமாக யார் நிலங்கள் கொடுத்தாங்க, யார் எந்த மக்கள் நிலம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துருச்சு. இன்னுமே ஒருத்தன் வந்து இன்னொரு யாரோடைய த இந்த தலைவர் பெயர் வைக்கணும் அந்த தலைவர் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அது தேவேந்திர குல வேளாளர்கள் போட்ட பிச்சை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? தேவேந்திர குல வேளாளர்கள் கிட்டத்தட்ட ஆறுநூறு ஏக்கர் வந்து கொடுத்துருக்குறாங்க நிலங்களை. இந்த ஆறுநூறு ஏக்கர் கொடுத்த நிலங்களில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த வீடுகளையும் இழக்கிறார்கள், சொந்த நிலை எல்லாத்தையுமே இழந்துட்டு இன்னைக்கு ஒன்றுமில்லாத வெறுந்தனமாக அந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நிற்கிறாங்க. அப்படி இந்த மக்களை வந்து வெறுந்தனமாக வெளியே அனுப்பிச்சிட்டு எவனோ ஒருத்தவங்க பேரை வைக்க சொல்லி ஒவ்வொருத்தவர்களும் வந்து போராடுவது வந்து மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அப்படி இன்னுமே யாராவது அப்படி நீங்கள் வந்து போராடுறீங்க, எங்களுக்கு வந்து இவரை பேர் வைக்கணும் அவர் பேர் வைக்கணும்னு சொல்கிறீங்க, தியாகி இமானுவேல் சேகரன் பேரை தவிர்த்து மித்த எவர் பெயர் வைத்தாலும் அது தேவேந்திர குல வேளாளர்கள் போட்ட பிச்சையாக தான் கருதப்படும். சரிங்களா? ஏன்னா அங்கே நிலங்கள் வந்து ஏறு எந்த சமூகத்தை மக்களுடைய நிலங்களும் அங்கே வந்து பறிமுதல் செய்யப்படவில்லை. முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர்களுடைய நிலத்தை மட்டும்தான் கையகப்படுத்தப்படுகிறது. அப்படி என்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் நிலத்தை கையகப்படுத்தி இன்னொருத்தவர் ஒரு பேரை இந்த தேவேந்திர குல வேளாளருக்கும் இந்த மக்களுக்கும் சம்மந்த மண்ணுக்கும் சம்மந்தமில்லாத ஒருவர் பெயரை வைக்க வேண்டும் என்றால் அது தேவேந்திர குல வேளாளர்கள் போட்ட பிச்சை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொடர்ந்து தமிழக அரசு வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது ஒரு பெரிய பெரிய வன்மத்தை செஞ்சுக்கிட்டு வருது. இது வந்து கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து தென் மாவட்டங்கள் வந்து பலவிதமான கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த கொலைகளை தடுக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் நீங்கள் செஞ்சீங்க, என்ன தான் நீங்கள் வந்து சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கீங்க, ஏதாவது இந்த கொலைகளை தடுக்குவதற்கான முன்னேற்பாடுகள் செஞ்சுருக்கீங்களா போன்றதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வெளிப்படுத்த வேண்டும். மேலும் இதுவரைக்கும் கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது கொலைகள் நடந்திருக்கு. இந்த இரநூத்தி முப்பது கொலைகள் நடந்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் காவல்துறை கண்டிப்பாக அதை வெளியிட வேண்டும். இது வந்து மிகப்பெரிய இந்த அரசுக்கு வந்து சறுக்கலாக அமையக்கூடிய செயலாக தான் இருக்குது. மேலும் இந்த தேவேந்திர